archchuna Ramanathan தொடர்பாக ஒரு விடயப்பரப்பு வெளியாகிருக்கின்றது. எது தொடர்பாக என்று பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளூராட்சி தேர்தலில் அவர் செய்த நிதி மோசடி தொடர்பாக, அவர் ஒரு நிதி மோசடி செய்தார் என்பது தொடர்பாக அவருடைய சின்னத்தில் வேட்பாளராக களமிறங்கிய ஒருவரே அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதாவது வந்து தங்களை வேட்பாளராக்குவதாக குறிப்பிட்டு தங்களிடமும் பணம் வாங்கி புலம்பெயர் மக்களிடம் இது தொடர்பாக பணம் வாங்கி புலம்பெயர் மக்களையும் ஏமாற்றியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் எங்களையும் ஏமாற்றியிருக்கின்றார். அதிலேயும் குறிப்பாக அவர் என்ன விடயம் தொடர்பாக இந்த இந்த ஊடக சந்திப்பில் பேசியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் வந்து அவரை நம்பி இருக்கிறார்கள், அதே மாதிரி நாங்களும் அவர்களை நம்பினோம், அவரை நாங்கள் நம்பினோம், ஆனால் அவர் எங்களை ஏமாற்றி விட்டார். குறிப்பாக இந்த தேர்தல் வேட்புமனுக்களை தாக்கல் செய்கிறதுக்கு முதலே தேர்தல் அலுவலகத்திலிருந்து அவருக்கு அனைத்து அறிவுரைகளும் கொடுக்கப்பட்டது. இப்படித்தான் நீங்கள் தேர்தலை வந்து அணுகணும், இது வந்து பாராளுமன்ற தேர்தல் இல்லை, நீங்கள் உள்ளூராட்சி சபையில் த சுயாட்சி சுயேட்சையாக நிற்கின்ற பொழுது என்னென்ன விதிமுறைகள் இருக்கின்றது, அது மட்டும் இல்லாமல் கட்சி ரீதியாக இருக்கின்ற பொழுது என்னென்ன விதிமுறைகள் இருக்கின்றது என்கின்ற பொருள்பட விளக்கியிருக்கின்றார். அனைத்து விளக்கங்களையும் தெரிந்து கொண்டு கேட்டறிந்து கொண்டு தவறு செய்திருக்கின்றார் என்றார். வேணுமென்றே இவர் தவறு செய்திருக்கின்றார் என்ற பொருளை தான் வரும். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக இவர் தங்கள்கிட்ட காசு வேணும் என்று கோரியிருந்தார். கிட்டத்தட்ட நாங்கள் ஒருவரே இதில் நாற்பதாயிரம் ரூபாய் வரையில் கொடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்ஸ்அப் குழுவில் அவரும் கௌசல்யா மட்டுமே மெசேஜ் போட முடியும், அதாவது தகவல்களை அனுப்ப முடியும். நாங்கள் எந்த ஒரு தகவல்களையும் அனுப்ப முடியாதவாறாக அந்த குழு இருந்தது. அதாவது வந்து அந்த அட்மின் மட்டுமே மெசேஜ் பண்ணலாம் என்ற மாதிரியான வாட்ஸ்அப் குழுக்கள் இருக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் தான் அந்த குழுவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர் பல விடயங்கள் தொடர்பாக எங்களோடு பேசியிருந்தார். நாங்களும் ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தோம். நாங்கள் உள்ளூராட்சி சபையில் வேட்பாளர்களாக நிற்கப் போன்றோம், உள்ளூராட்சி சபையில் போட்டியிடப் போன்றோம் என்று. ஆனால் அது அனைத்துமே தவிடுபொடியாகிவிட்டது. இவர் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற ஆட்களையும் ஏமாற்றி எங்களையும் ஏமாற்றியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விடயம் தொடர்பாகவும் பேசுகிறார் என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் தான் அவர்களை அவரை வந்து சமூக மக்கள், குறிப்பாக அவர் என்ன விடயம் சொல்கிறாருன்னா, மக்கள் அவரை சமூக வலைத்தளங்கள் ஊடாக பாட்டல்கள் அதுகள் இதுகள் என்று போட்டு அவரை ஏற்றி வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அவரை நாங்கள் உண்மையிலேயே ஒருவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால் எப்படி வாக்களிக்க வேண்டும் என்றால், ஒருவர் உங்களை ஏரியாவுக்கு நல்லது செஞ்சால் அவரை வாக்களியுங்க. அதே நேரத்தில் அவர் உங்களுடைய ஏரியாவுக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்றால் வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கட்சி ரீதியாக அவர் எந்த கட்சியில் என்றாலும் பரவாயில்லை, உட்கட்டமைப்பு வசதிகள் தொடர்பாக உங்களோட இடத்துக்கு அவர் என்ன செஞ்சிருக்கின்றார் என்கிற விடயப்பொருளை ஆராய்ந்து தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். பெரும்பாலும் இந்த archchuna Ramanathan தொடர்பாக ஏற்கனவே இந்த சர்ச்சைகள் எழுந்திருந்தன. archchuna Ramanathan அவர்கள் இந்த நிதி கையாளுகை தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அவர் நிதி கையாளுகை தொடர்பாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்கள்ட்ட நிதி கேட்கின்றார். கிட்டத்தட்ட பதினேழு தொகுதிகளிலையும் இவர் நிறுத்தப் போகிறாராக இருந்தாலும் கூட இவர் ஒரு ஒருவரிடம் ஒரு புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்கள்ட்ட வா பணம் வாங்கினாலும் கூட அதை கணக்கிட்டு பார்த்தால் அதிகமாக பணம் தான் வருகின்றது. கிட்டத்தட்ட இவர் இதிலேயும் மோசடி செய்திருக்கிறார் விமர்சனம் மேலவே முன்வைக்கப்பட்டது. இருந்தாலும் கூட யாருமே இந்த நேரில் வந்து ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டு இந்த விமர்சனங்களை முன்வைக்கல. அந்த வகையில் இவர் வேட்பாளராக நிறுத்திய ஒரு பெண்ணு இவர் மீது இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறது வந்து மக்கள் மத்தியில் பேசுபொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் அவர் இந்த காணொலி இப்போ தான் வெளியாக இருக்கின்றது. இருந்தாலும் கூட archchuna Ramanathan அவர்கள் இது தொடர்பாக எந்த விட விட விடயப்பிறப்பிலையும் பேசியலை. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் சொல்லியிருக்கார் என்று பார்த்தீங்கன்னா, கௌசல்யாவும் archchuna Ramanathan அவர்களும் பிரிந்தார்கள் என்று சொல்லி அவர் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவரும் வெளிப்படுத்தியிருந்தார் நேரடியாகவே பல தருணங்களில். அது உண்மையிலேயே பொய்யான விடயம். அவர்கள் இருவருமே சேர்ந்துதான் இருக்கின்றார்கள், இன்னுமே அவர்களுடைய நட்பு தொடர்கின்றது என்கின்ற விதத்தில் அவர் பேசியிருந்தார். ஆகவே மக்களை ஏமாற்றுவதற்காக இவர் சில செயற்பாடுகளை மேற்கொள்கின்றார், அதை நாங்கள் முழுமையாக நம்பிவிடக்கூடாது என்றும் அவர் சொல்லியிருந்தார். அவர் குறிப்பாக என்ன விடயத்தை சொல்ல வருகின்றார் என்று பார்த்தால், வெறுமனே இந்த வேட்புமனு நிராகரிப்புகள் எல்லாம் archchuna ராமநாதனுடைய அரசியல் நாடகம் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். ஆகவே இந்த இந்த விடயப்பரப்பு தொடர்பாக மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். உங்களது உங்களுடைய உங்களுக்கு நன்மை செய்தவர் நல்லது செய்கிறது, உங்களுடைய ஏரியாவில் உங்களோட இடங்களில் நல்லது செய்பவர்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள். கட்சி என்ற ரீதியாக பார்த்து வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அது ஆவேசமாக தன்னுடைய கருத்துக்களையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட ஃபோம் நிரப்பினது மற்றது தாக்கல் செஞ்சது போன்ற சில விடயங்களை தான் அந்த குழுவில் பகிர்ந்திருந்தார்கள். வேறொரு விடயங்களையும் எங்கள்கிட்ட அவர்கள் பகிரவில்லை. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு என்ன நீதி கேட்கின்றீர்கள் என்கின்ற பொருள்பட ஒரு உடவிலால் வினவிய போது அவர் சொல்கிறார், எங்களுக்கு தேவையில்லை நீதி இல்லை, இவர் ஒரு மோசடியாளர், இதை மக்கள் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். ஆகவே இதுதான் இப்போ ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. archchuna ராமநாதனிடமிருந்து இன்னுமே தொடர்பான பதில் கிடைக்கல, பொறுத்திருந்து பார்க்கலாம் அவர் இதற்கு என்ன பதில் வைத்திருக்கின்றார் என்பதை.